நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பீகாரில் வந்து ஒரு எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷனில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம இந்த பெண்டுலத்தின் உதவியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். pendulum எப்போதுமே ஒரு நல்ல டூல். நிகழ்காலம், எதிர்காலம், நடக்க போகிறது எல்லாத்தையுமே வந்து இந்த பெண்டுலத்தினால நம்மளால் பார்க்க முடியும். மிகப்பெரிய சக்தி, பிரபஞ்சத்தோட சக்தின்னு சொல்ல அந்த பெண்டுலத்தை. அதனால இந்த பெண்டுலத்தை வச்சு இந்த பீகார் எலெக்ஷனில் யார் ஜெயிப்பா, யார் பெரும்பான்மை வரும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்கணும். ஆர்ஜேடி இவங்க தான் வந்து வெற்றி வாய்ப்பு பெறுவாங்க இந்த pendulum சொல்லுது. இது வந்து நம்ம ரிசல்ட் வரப்போ நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அப்படிங்கிற அந்த ஒரு மாபெரும் சக்தி எனக்கு கொடுத்தது வந்து என்னோட குரு பாஸ்கர் ராஜ் ஐயா அவர்கள். அவரோட பாதம் வணங்கி தான் நான் எப்போதுமே இந்த பெண்டுலத்தை வந்து நான் உபயோகப்படுத்துவேன். அவரோட அனுகிரகமும் இந்த பிரபஞ்சத்தோட அனுகிரகமும் இறைவனோட அனுகிரகமும் தான் எனக்கு இந்த நாள் வரைக்குமே ஒரு தெளிவான பதிலையும் உண்மையான பதிலையும் எதிர்காலத்தையும் எனக்கு இந்த pendulum கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த மாபெரும் வாய்ப்பை கொடுத்த, இந்த பாக்கியத்தை கொடுத்த என் குருநாதருக்கு மிகப்பெரிய நன்றிகளையும், இந்த பிரபஞ்சத்துக்கு என்னோட நன்றிகளையும், நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.